எனக்கு என் அம்மா சாக்லேட் தர மாட்டேங்கிறாங்க. ஆனா என் அக்கா கிட்ட இருந்து புடுங்கி சாப்பிட்டுருவேன்.
இந்த மாதிரி 2 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸ் கொடுக்கறதால அவங்களுடைய டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஸ்வீட்ஸை நோக்கியே இருக்கும். இவங்களுக்கு மற்ற உணவுகள், மற்ற சுவைகள் பிடிக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சொத்தை பற்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என் அப்பா டிவி பார்க்கும்போது அவருக்கு தெரியாம நைஸா அவரோட சிப்ஸை எடுத்து சாப்பிட்டுருவேன்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நார்மலாவே குழந்தைங்களுடைய கிட்னி வளர்ச்சி 2 வயசு வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரியான காலத்துல சிப்ஸ் போன்ற உப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்றதால பிற்காலத்துல பிபி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ கட்டாயமா mother feed 1 to 6 months கண்டிப்பா கொடுக்கணும். அதற்கப்புறம் fruits, vegetables, whole grains, whole ஃபுட்டா கொடுக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரியான ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay healthy, stay strong.